Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி தோசை, இட்லி, இடியாப்பம், ஆப்பத்துக்கேற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ் முருங்கைக்காய் பாயா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகள், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, பத்து முந்திரி, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் மூணு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் மிக்சி ஜாரில் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி கலந்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த பாயாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு எடுத்துடலாங்க. ஒரு விசில் போயாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை தூவிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த முருங்கைக்காய் பாயை கொஞ்சம் திக்காக இருந்தால் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். ஏன்னா நான் இன்றைக்கி ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்க போகிறேன். இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க வெஜ்ஜிலையும் பாயா செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த முருங்கைக்காய் பாயாவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.